Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம காராமணி மசால் வடை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி நான் காராமணி பயிறு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கிறது, ஒயிட் கலரில் இருக்கிறது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இது நைட்டு நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சோம்பு, ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரே ஒரு துண்டு போல் இஞ்சி. வாசனைக்கு நான் கருவேப்பிலை சேர்க்க போகிறதில்ல, புதினா தான் சேர்க்க போகிறேன். ஸோ இதெல்லாம் ஒன்றா அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தட்டி எடுத்தோன்னா கர கர மொறு மொறுன்னு காராமணி மசால் வடை அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பச்சை மிளகா, இஞ்சி, சோம்பு, புதினா ஒன்றா போட்டு தண்ணியே இல்லாமல் அரைச்சிட்டு தட்டி எடுக்கலாம் வாங்க. ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சோன்னா டக்கு டக்குன்னு தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். புதினா எதுக்கு போடுறோன்னா, நல்லா இந்த காராமணியிலேருந்து வர ஸ்மெல் சில பேருக்கு பிடிக்காது. அதில் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம புதினா போடுறோம். தோல் பயிர் வச்சு வடை போடும் பொழுது நல்ல வாசனையாகவும் இருக்கும், சத்துக்கள் அதிகமாக கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் மொச்சை பயிர் இருக்குது பாருங்கள், அது நம்ம நிறைய காராமணி மாதிரியே காரக்குழம்புல மட்டும்தான் போடுவோம். மொச்சை பயிரை நல்லா ஊற வச்சுட்டு இதே மாதிரி புதினா, சோம்பு, இஞ்சி, பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மொச்சை பயிறு வடை போட்டாலும் சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே என்ன, கொஞ்சமாக நம்ம புதினா சேர்த்துட்டோன்னா அந்த மொச்சை பயிரோட வாசனை பார்த்திங்கன்னா கம்மியாகும். அதுக்காக தான் புதினா போடுறது. கடலை பயிர்லேயே வடை போடணுன்னு கிடையாது, தோல் பயிர்கள் நிறைய இருக்குது. எல்லாத்துலேயுமே வடை போடும் பொழுது அதனோட புரத சத்துக்கள் நமக்கு அதிகமாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஜவ்வரிசியில் ஒரு டைம் செய்து பாருங்கள், அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்தபடி கொண்டக்கடலை எல்லாமே நம்ம சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்கும். இந்த புதினா ஃப்ளேவர் நடுவில் நடுவில் கிடைக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும். எப்பயுமே அரைச்சி எடுத்துகிட்டு இதை மாதிரி உருண்டை பிடிச்சிட்டிங்கன்னா எண்ணெய் காயும் போது டக்கு டக்கு டக்குன்னு இப்படி தட்டி போட்டுடலாம். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிச்சி போட்டுகிட்டே இருக்கணும் போது கேஸும் வேஸ்ட் ஆகும், எண்ணெயும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா காந்து போயிடும். அதனால் எப்பயும் மசாலா வடை செய்யும்போது இது மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு டக்கு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்திங்கன்னா நல்லா இந்த மழைக்கு பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பிட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். தோல் பயிர்கள் நம்ம சுண்டல் செய்து சாப்பிடுவோம், அடுத்தபடி குழம்புகளில் பயன்படுத்துவோம். ஆனால் மழை சீசனுக்கு எல்லா தோல் பயிருமே இதை மாதிரி கையால் ஊற வச்சுட்டு ஈவினிங் டைமில் இதை மாதிரி வடை செய்திங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். குழந்தைங்களும் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கடலை பயிரில் வடை போட்டு அதில் பார்த்திங்கன்னா வடகறி செய்வாங்க. இதை மாதிரி காராமணி வடை இருக்குது பாருங்கள், இதில் நீங்கள் வடகறி செய்யும்பொழுது இன்னும் சத்துக்கள் அதிகம், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நான் ஒரு அரை கிலோ போல் பயிர் எடுத்திருக்கேன்.
வெள்ளை காராமணி ஒரு கால் கிலோ, அடுத்தது சிகப்பு காராமணி ஒரு கால் கிலோ. இன்னும் உங்களுக்கு பயிர் வகைகள் மிக்ஸ் பண்ணி போட்டாலும் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ எந்த அளவுக்கு தோல் பயிர்களை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதில் இருக்க நார் சத்துக்கள் இன்னுமே உடம்புக்கு நல்லது. நம்ம ஸ்நாக்ஸ் ஈவினிங் டைமில் இந்த மழை காலத்துக்கு சாப்பிட்ணும் ஆசைப்படும் போது கண்டிப்பாக அதில் ஒரு சத்தான பொருளாக எடுத்துக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க இதை மாதிரி நிறைய பயிர் வகைகளை எடுத்துக்கோங்க. அடுத்து அடுத்து வர வீடியோஸில் மழைக்காலத்துக்கான வித்தியாசமான ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த வித்தியாசமான ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வெஜிடபிள்ஸ் வச்சு எப்படி பக்கோடா போடுறது, எப்படி பஜ்ஜி போடுறது அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு சூடாக பார்த்திங்கன்னா ஈவினிங் காஃபி ரெடி ஆகிடுது. அதோட இந்த வடையை சாப்பிடும்பொழுது இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். இந்த வடையோட இந்த காஃபியை நான் என்ஜாய் பண்ண போகிறேன். இன்றைக்கி நைட்டே காராமணியை ஊற வச்சு ஈவினிங் போல் இந்த வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். சங்குப்பூ நிறைய பூத்துருக்கு. இந்த பூக்களை வீணாக்காமல் டீ போட்டு குடிக்கும்பொழுது என்னென்ன பலன்கள் இருக்குது அதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஆரோக்கியமான பதிவுகள் சுவையாக எப்படி செய்கிறது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள், இதை மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் கடலை மாவு, கொஞ்சம் போல் கரம் மசாலா, அடுத்தபடி உப்பு மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா ஊற வச்சுட்டு பக்கோடா போட்டோன்னா மழைக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அடுத்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் பக்கோடா. வெண்டைக்காயில் பக்கோடாவான்னு நினைக்காதீங்க, போட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வெண்டைக்காய் பக்கோடா பதிவை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வெண்டைக்காய் பக்கோடாவில் சந்திப்போம். உங்கள் தோழிகளுக்கு பகிர மறவாதீர். நன்றி.